பாவமன்னிப்பு படத்துல இருந்து பாட்டு தெரியுமா?
அது ஒரு அடி தான் வரும்.
தெரிஞ்சதை பாடுங்க.
அவர் எம்ஜிஆர் பாட்டு மனசுக்குள்ள தான் இருக்கு. அது பெரியவர் இருக்கு.
என்ன என்ன படம்?
அது படத்துக்கு பேர் வந்து
ஆ,
வான்மதி கூட நடிச்சது.
வான்மதி கூட நடிச்சதா? ஆ, ஞாபகம் வரல இல்லையா?
ஆகா நம்மாசை நிறைவேறுமா,
சத்தம் போட்டு பாடுங்க.
ஆகா நம்மாசை நிறைவேறுமா, கடல் அலையில் தோலை மறந்து போக நேரமா, அன்பை சந்தேகம் கொள்ளலாகுமா, என்ன செய்தாலும் கூந்தல் எங்கு போகுமா, அருமை மொழிக்காக அமுதாயா பாய்வதா, அசந்தேன் அசந்தேனை தானே, அழகில் நீ மேலே குமிழ்ந்தாலே போ போ, ஆனந்தமானே என் கண்ணே, எனது ஆனந்தமே அறிவாய் செல்வமே, எனது ஆனந்தமே அறிவாய் செல்வமே, ஆருயிரே நான் உனக்கு சொந்தமே, என் ஆருயிரே நான் உனக்கு சொந்தமே. ஆ நம்மாசை நிறைவேறுமா, கடல் அலையில் போலை மறந்து போக நேரமா, அன்பை சந்தேகம் கொள்ளலாகுமா, நீ அசைந்தாலும் கூந்தல் இன்று போகுமா, விழியாயில் பறவை ஓவியா பாலன், என் மன கோடி பசுவல்வுடான கொள்ளையில் வளவுடானே உனக்குள் வாசுதேவனாகினான், பர்வனானே உனக்குள் வாசுதேவனாகினான், வெல்லுவேனே உன் கண்ணில் அன்பினான், நான் வெல்லுவேனே உன் கண்ணில் அன்பினான். அவ்வளவுதான்.
அவ்வளோதான்,
இன்னொரு அடி கொண்டு மறந்து போயிடுச்சு.
மறந்து போச்சு இல்லையா? சரி, ரஜினிகாந்த் பாட்டு தெரியுமா? ரஜினிகாந்த் படத்தில் உள்ள பாட்டு. ரஜினிகாந்த், கமலஹாசன், சிவாஜி கணேசன், இவங்க பாட்டுகள்லாம் ஞாபகம் இருக்கா?
பழைய காலத்துல இருந்து அந்த பாட்டெல்லாம் நான்
எல்லாம் ஞாபகம் இல்லை இல்லையா? ஆ, சரி, வாழ்க்கை வரலாறு சொல்லுவீங்களா? வாழ்க்கை வரலாறு எப்படி, சின்ன வயசுல எப்படி இருந்து இன்னைக்கு எப்படி இருக்கு?
நம்ம அதான் சொன்னேனே, சின்ன வயசுல நம்ம பாவுத்து போட்டுக்கிட்டே இருந்தோம்.
ஆ
சின்ன அவங்க பெரியார் பாவுத்து போடுவாங்க, நம்ம மிருதங்கம் அடிப்போம்.
ஆ
அவங்க காலத்துக்கு பிறகு கொஞ்சம் பாவுத்து போட்டுக்கிட்டே இருந்தோம்.
ஆ
அது முடிஞ்சது பிறகு வியாபாரம் பார்த்தோம்.
ஆ.
வியாபாரம் இல்லை.
இசையமைக்கலாம் தெரியும் இல்லையா? மிருதங்க அடிக்க தெரியும்?
அடிக்க தெரியும்னா பெரிய பெரிய அந்த அந்த மாதிரி அடிக்க தெரியாது.
அந்த மாதிரி இல்லை.
டப்பாங்குத்து மாதிரி அடிக்கிறது.
ஆ, சும்மா அடிக்கிறது. ஆ, தாளம் படித்தது இல்லை, தானே அடித்தது.
ஆனால் அடிக்கதான் இந்த பாவத்துக்கு புலத்தலையும் வச்சுக்கிட்டு என்னடே ஏடடி அப்படி பண்ணு எப்படி பண்ணுங்க
சரி சரி. ஆ சரி சரி. ஆ சரி, அந்த பாவக்கூத்துல ரெண்டு மூணு வசனங்கள் சொல்லுவீங்களா?
வசனம் சொல்ல முடியாது. அந்த காமெடி சொல்லலாம்.
காமெடி சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்ரீராமருக்கு கல்யாணம் நடக்கும்.
ஆ ஆ
ஸ்ரீராமருக்கு கல்யாணம் நடக்கிற நேரத்தில் தன் தம்பிக்காரனை கூட்டிகிட்டு போனோம்னு உச்சி குடும்பி வரோம்.
ஆ ஆ ஆ ஆ
உச்சி குடும்பி வர நேரத்தில் உருவத்தலைன்னு கூப்பிடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ.
ஏ தம்பி, எங்கள் ஸ்ரீராமருக்கு கல்யாணம், அதனால அவன் கல்யாணத்துக்கு போகணும், நீ வா போவோம்.
ஆ. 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 ஆ.
நான் வர மாட்டேன்டி.
ஆ.
இது ஏன்? நான் இப்படியா நான் வருவேன், நான் ஒத்தைக்கு வர மாட்டேன், நான் ஜோடியாக தான் வருவேன்.
ஆ. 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 ஆ.
அப்போ அவன் கூட யார் வருவா?
ஆ.
என் பொண்டாட்டி வருவாடி.
ஆ.
அது ஏ உன் பொண்டாட்டியை பார்த்தா அந்த பந்தலில் ஒருத்தன் சோறு திங்க மாட்டானே.
ஆ.
அப்படி ஓ பொண்டாட்டியா கூப்பிடுவிடு.
ஆ. ஆ.
ஏ புள்ள அமிர்தம்,
ஆ.
அவன் எங்க அண்ணன் வந்திருக்கான் அவனை பார்க்கறதுக்கு, தம்பி வந்திருக்கான் பார்க்கறதுக்கு, நீ வரணுமா?
ஆ. ஆ.
வா வாயா அண்ணன் வந்துட்டு போவா.
ஆ.
எந்த கழுதை கத்துக்கிறீங்க? ஏ கழுதை இல்லடா, என் பொண்டாட்டி சொந்த குரல்.
ஓ.
அவன் குரலாடி.